எலக்ட்ரல் பாண்டு ஊழல் மட்டுமல்ல, 7.5 லட்சம் கோடி சிஏஜி ஊழல் இருக்குது, அப்புறம் ரஃபேல் ஊழல் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இவங்களை பார்த்து பேசுறதுக்கு நிறைய ஊழல் இருக்குது, அதில் வந்து சந்தேகமே. எப்படி ஜெயலலிதா வந்து விடுதலை பெற்ற நிலையில் இறந்து போனதை வந்து அதிமுக காரங்க சொல்கிறாங்களோ அதே மாதிரி இப்போ விடுதலை பெற்ற நிலையில் இருக்காரு. இன்னும் எந்த கோர்ட்டும் அவரை ஃபர்தராக தண்டிக்கல. நீலகிரியை பொறுத்த மட்டும் வந்து பாஜகவுக்கு கேண்டிடேட் கிடைக்கலன்றதான் அடிப்படையான விஷயம். ஆனால் எதுக்காக இவரை நிற்க வைக்கணுன்ற ஒரு கேள்வி வருது. முருகனை தவிர வேறு யாரும் bjp இல்லையா? மந்திரியாகவும் இருக்காரு, ராஜ்யசபா உறுப்பினராகவும் இருக்காரு. நீங்கள் அப்பீலுக்கே போகல, அந்த அந்த கேஸை வந்து நீங்கள் விரைவுபடுத்தி நடத்தியிருந்தா உங்களால் நடத்திருக்க முடியும். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏன் நடத்தலை? எத்தனையோ கேஸ் இருக்குது நடத்தலை. நீங்கள் வந்து அவரை ஊழல் சொன்னீங்கன்னா உங்களை பார்த்து ஊழல் சொல்கிறதுக்கு பல விஷயங்கள் இருக்கு இல்லையா? எலக்ட்ரல் பாண்டு தான் வெளிப்படைத்தன்மை கொண்டதுன்னு பிரதமர் பேசுகிறாரு. அவ்வளோ ஊழல் பண்ணிருக்காங்க எலக்ட்ரல் பாண்டில், மிரட்டிலாம் பணம் பறிச்சிருக்காங்க. அது வந்து பாஜகவும் வந்து ஊழலுக்கு அப்பாற்பட்ட ஒரு இயக்கம்லாம் கிடையாது. ஐயாசாமியை கழட்டி விட்டு ஜான் பாண்டியனுக்கு அந்த தொகுதியை கொடுத்துட்டாங்க.
வணக்கம் நண்பர்களே. நீலகிரியில் ஆ ராசாவா எல் முருகனா, தென்காசியில் வாய்ப்பு யாருக்கு? இதை பற்றி பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு பிரியன் இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு பிரியன்.
வணக்கம் சார்.
நீலகிரி முக்கியமான ஒரு போட்டியை கொண்டிருக்கின்ற ஒரு தொகுதி. ஆ ராசா மறுபடியும் போட்டுகிறார், l murugan முதல் முறையாக போட்டியிடுகிறார். ரெண்டு பேருமே ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு நம்பிக்கையில் இருக்காங்க. ஆ ராசாக்கு வாய்ப்பு அதிகம் இருக்கா, எல் முருகனுக்கு இருக்கா? போட்டி எப்படி இருக்கும்?
போட்டி வந்து ஒரு கடுமையாக இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் கொடுக்கறத நம்ம பார்க்குறோம். அதாவது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் வந்து ஆ ராசா, அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன், பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன், அப்புறம் வந்து தினகரன், ஓபிஎஸ், ராதிகா சரத்குமார், ஏசி சண்முகம், இந்த 9, அப்புறம் தேவநாதன் யாதவ், 10 பேர். இந்த 10 பேர் தொகுதி இருக்குல்ல, இந்த 10 பேர் தொகுதியில் இது பாஜக
நீங்க முதல் பேரு ஆ ராசான்னு சொன்னீங்க, l murugan சொல்ல வந்தீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை ஆ ராசா, l murugan. ஸோ நான் சொல்ல வந்தது பாஜக ஆட்களை மட்டுமே ஆ முருகன் சொல்ல வந்தேன். ஆக்சுவலாக பாஜக தலைவர்கள் முக்கிய புள்ளிகள் போட்டி போடுற இந்த 10 தொகுதி, கூட்டணி கட்சி சார்பாக போட்டி போடுற இந்த 10 தொகுதிகள். இந்த தொகுதிகளில் வந்து குறைந்தபட்சம் ஒரு 2 தொகுதியிலையாவது வெற்றி பெறணும்னு பாஜக ரொம்ப சீரியஸாக ட்ரை பண்ணுறாங்க. ஒன்று கோயம்புத்தூர், இன்னொன்று வந்து கன்னியாகுமரி. அது கன்னியாகுமரியை பற்றி நம்ம அப்புறம் பேசலாம். பட் நீலகிரி வந்து அதில் அது ஒரு தொகுதி. நீலகிரியை பொறுத்த மட்டும் வந்து பாஜகவுக்கு கேண்டிடேட் கிடைக்கலன்றதான் அடிப்படையான விஷயம். ஏன்னா வந்து ஒரு மந்திரியாக இருந்தவர் இப்போ தான் ராஜ்யசபாவுக்கு எலெக்ட் ஆகியிருக்காரு. அவங்க நீலகிரியில் வந்து பாஜகவில் போட்டி போடுறதுக்கு வேறு ஆள் கிடையாதா? பணம் செலவழிக்கிறதுக்கு வேறு ஆள் கிடையாதா? இவரே கொண்டு நிற்க வச்சுட்டாங்க. ஏன்னா பாஜகவுடைய சமீபத்திய பாலிசி எப்படி இருக்குன்னா, பல மத்திய மந்திரிகளை வந்து அங்கங்கே அசம்பிளி எலெக்ஷன் நிற்க வைக்கிறாங்க. போன வாட்டி 5 மாநில தேர்தல் நடந்தபோது கூட மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர்லாம் பல மத்திய மந்திரிகளை ரிசைன் பண்ணிட்டு நிற்க வச்சுட்டு மாநில அரசியலுக்கு அமுச்சு விட்டாங்க. அதே மாதிரி இவரை வந்து இங்கே நிற்க வச்சுருக்காங்க. நிற்க வச்ச பிறகு இவரை வந்து சப்போஸ் வெற்றி பெற்றாருன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் அங்கே மத்தியில் கண்டினியூ ஆவார். தோல்வி அடைஞ்சாலும் கண்டினியூ ஆவார். ஏன்னா ராஜ்யசபா எம்பியாக இருக்கார்ல, அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, bjp கண்டினியூ ஆவார்.
bjp ஆட்சிக்கு வந்தால்,
பட் என்ன
bjp ஆட்சிக்கு வந்தால், bjp ஆட்சிக்கு வந்தால்
bjp ஆட்சிக்கு வந்தால் அவர் மந்திரியாக கண்டினியூ ஆவார். ஆனால் எதுக்காக இவரை நிற்க வைக்கணுன்ற ஒரு கேள்வி வருது. முருகனை தவிர வேறு யாரும் bjp இல்லையா? மந்திரியாகவும் இருக்கார், ராஜ்யசபா உறுப்பினராகவும் இருக்கார், எதுக்காக இவரை நீலகிரியில் நிற்க வச்சிருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அவர் வந்து ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவராக இருக்காருன்றது அந்த தொகுதி வந்து தனிப்பட்ட ரிசர்வ் தொகுதியாக மாறிட்டுது. ஆக்சுவலாக அங்கே வந்து ஏற்கனவே பாஜக சார்பாக மாஸ்டர் மதன் போன்றவர்கள்லாம் ஏற்கனவே வெற்றி பெற்றிருக்காங்க, ஜெயிச்சிருக்காங்க.
2 தடவை ஜெயிச்சிருக்காரு.
கோயம்புத்தூரில் அந்த இந்துத்துவாவை பேஸ் பண்ணி வளர்ந்த அந்த பாஜக ஓரளவுக்கு மலைப்பகுதிகளிலும் கொஞ்சம் அது தன்னுடைய இதை வேர்களை பரப்பி இருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து. அதாவது ஒரேடியாக முற்றிலும் அது மலைப்பகுதி கிடையாது. ஒரு 3 தொகுதி மலைப்பகுதியிலையும் ஒரு 3 தொகுதி கீழே மேட்டுப்பாளையம், அவினாசி, பல்லடம் 3 தொகுதி கீழேயும் வந்து இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ இந்த மாதிரி இருக்கும்பொழுது அங்கே வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து 2 தடவை பேசிட்டு போயிருக்காரு. அந்த ஏரியாக்களில் 2 தடவை பேசியிருக்காரு. அது வந்து யாருக்கு? அண்ணாமலைக்கும் அட்வான்டேஜ், முருகனுக்கும் அட்வான்டேஜ். ஸோ அவங்க 2 பேரும் வின் பண்ணணும்னு பிரைம் மினிஸ்டர் நினைக்கிறதுனால தான் 2 தடவை வந்து அங்கே பேசிட்டு போயிருக்காரு. ஒரு பக்கம் அதெல்லாம் சமவெளி பகுதியில் தான் பேசிட்டு போயிருக்கார். இருந்தாலுமே வந்து ஆ ராசா வந்து நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. ஆ ராசா ஒரு நல்ல ஆர்கனைசராக இருக்கார், நல்ல பேச்சாளராக இருக்கார். திமுகவுக்கான ஒரு ஸ்தாபன பலம் வந்து நீலகிரியில் ஏற்கனவே இருக்குது. அதனால் வந்து அவங்க ஏற்கனவே வெற்றி பெற்ற ஒரு இடமாகவும் இருக்குது. 2019 அது வெற்றி பெற்ற இடமாகவும் இருக்குது. ஸோ 2014 அவங்க தோல்வி அடைஞ்சிருக்காங்க. 2019 வின் பண்ணிட்டார். இப்போ ரெண்டாவது தடவையாக அங்கே போட்டி போட்டுட்ருக்கார். ஸோ இந்த மாதிரி சூழலில் வந்து ஆ ராசாவை பொறுத்த மட்டும் அவர் தனிப்பட்ட முறையிலையும் நல்ல பர்சனாலிட்டி வைஸ் நல்ல கேண்டிடேட்டு, கட்சி ரீதியாகவும் நல்ல பலமுள்ளவராக இருக்கார், கூட்டணி ரீதியாகவும் பலமுள்ளவராக இருக்கார். அங்கே தோட்ட தொழிலாளர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க பகுதியில் கொஞ்சம் கம்யூனிஸ்ட் செல்வாக்கெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. அப்புறம் வந்து ஜாதி பலம் அங்கே ஒரு முக்கியமான விஷயம் இல்லை. தலித்தாக இருக்கிறதுனால தலித் தவிர மற்ற கம்யூனிட்டிகள், படுகாஸ் போன்ற மற்ற கம்யூனிட்டிகள், கன்னடம் பேசுகிறவங்க, தெலுங்கு பேசுகிறவங்க, ஒவ்வொரு பகுதியில் ஒவ்வொரு மாதிரி, பெரும்பாலும் கன்னடம் பேசுகிறவங்க பல பகுதிகளில் அங்கே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காங்க. ஆக்சுவலாக கர்நாடகா ஒட்டின ஒரு பகுதியாக இருக்கிறதுனால பல மலைப்பகுதிகளுக்கு கீழே, அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா கொங்கு வேளாளர்கள் நிறைய பேர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி தேவேந்திர குல, அதே மாதிரி அருந்ததியர்கள் நிறைய பேர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த அருந்ததியர்கள்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ராஜாக்கு தான் போடுவாங்க. கொங்கு வேளாளர்கள் வந்து முருகனுக்கு போடுவதற்கான வாய்ப்பு, பாஜகன்றதுனால முருகனுக்கு போடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அண்ணாமலைக்கும் அது அந்த அந்த பகுதியில் மேற்கு மண்டலத்தில் இருக்கிற கொங்கு வேளாளர்கள் இந்த வாட்டி பாஜகவுக்கு தான் பெரும்பாலும் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி முருகனுக்கும் போடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அடிப்படையான விஷயம், திமுக தன்னிடம் இருக்கிற கட்சி பலம், கூட்டணி பலம், அதிகார பலம் காரணமாக அது வாங்குற அந்த தலித் ஓட்டுகள், அப்புறம் திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் வந்து மூன்றாக பிரிகிற ஒரு காரணத்தினால திமுகவுக்கு எதிரான ஓட்டுகளே மூன்றாக பிரிகிறது. ஸோ அதே மாதிரி ஆன்டி மோடி ஓட்டுகள் இருக்குல்ல, அந்த ஆன்டி மோடி ஓட்டுகள் அங்கே இருக்குது. ஸோ அதே மாதிரி தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் ஓரளவுக்கு சிபிஎம் அந்த மைண்டடில் இருப்பாங்க அவங்க தோட்ட தொழிலாளர்கள்லாம் வந்து. ஸோ அதில் வந்து காங்கிரஸும் கொஞ்சம் ஓரளவுக்கு அங்கே ஓரளவுக்கு செல்வாக்காக தோட்ட தொழிலாளர்கள் மத்தியில் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான வாய்ப்புகள்னால ஆ ராசாவுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. ஆனால் வந்து ஸ்டிஃப் ஃபைட்டு முருகன் கொஞ்ச நாளாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கார்.
ஆனா முருகனும் கொஞ்ச நாளா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. முருகனை கொஞ்ச நாள்
ஒரு 9-10 மாதமாக அந்த தொகுதியில் அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கார். அதை நம்ம போட்டி போடணும்னு சொல்லிட்டு அடிப்படை வேலைகள்லாம் அவர் செஞ்சுட்டு இருக்கார். பல அங்கே வந்து இந்த சனாதனம் பற்றி இவர் உதயநிதி பேசுகிற போது எதிர்க்க நீலகிரி டிஸ்ட்ரிக்டில் மட்டும் ஒரு பந்து பண்ண மாதிரியெல்லாம் விஷயங்கள்லாம் அவர் நடத்தினார் ஆக்சுவலாக வந்து. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் பொழுது முருகன் அந்த டெவலப் பண்ணி வச்சிருக்கிற அந்த கான்ஸ்டியூன்சி இருக்குல்ல, அவர் வெற்றி பெற அளவுக்கு அந்த வாக்குகளை வந்து வாங்குறதுக்கான அளவுக்கு அவர் டெவலப் பண்ணல. அவர் ஏதோ சில வேலைகள்லாம் செஞ்சுருக்காரு, அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் அவங்களுக்கு வந்து கட்டமைப்பு என்பது திமுக மாதிரியான கட்டமைப்பு கீழ் லெவல் வரையும் அவங்களுக்கு நீலகிரியில் எல்லாம் ரொம்ப டிஸ்டன்ஸாக இருக்கும் எல்லா கிராமமும், சரிவுகள், மலைச்சரிவுகள் கீழே அங்கெல்லாம் அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து கட்டமைப்பு இருக்கான்றது ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அதனால் வந்து ஆ ராசாவை பொறுத்த மட்டும் அவர் வந்து ஒரு திமுக ஒரு லீடர்ஷிப்பில் இருக்கார். ஆக்சுவலாக முருகன் எப்படி பாஜக ஒரு லீடர்ஷிப்பில் இருக்கார், அதே மாதிரி ஆ ராசா திமுகவோட ஒரு லீடர்ஷிப்பில் இருக்கார். அந்த லீடர்ஷிப்புக்கான அந்த பர்சனாலிட்டி ப்ளஸ் கட்சி பலம் ப்ளஸ் கூட்டணி பலம் எல்லாமே சேர்ந்து பார்க்கும்போது ஈவன் அருந்ததியர்கள் கீழே சமவெளி பகுதியில் இருக்கிற கொங்கு வேளாளர்கள் ஒரு பக்கம் முருகனுக்கு போட்டால் கூட எதிர்க்க இருக்கிற மற்ற காஸ்ட் கொங்கு வேளாளர்கள் யாருக்கு போடுறாங்களோ மற்ற ஜாதிகள், இடைநிலை ஜாதிகள், தலித் அருந்ததியர்கள்லாம் நேர் எதிர் கேண்டிடேட் தான் ஓட்டு போடுவாங்க. ஒரு பக்கம் ஜாதி வந்து முக்கியமான ப்ளே பண்ணாது, ஓரளவுக்கு ப்ளே பண்ணும். அப்படி இருக்கும்போது கட்சி தான் முக்கியமாக ப்ளே பண்ணும். ஸோ அந்த கட்சிக்காரர்கள் பெண்களுக்கு திமுக செய்திருக்கிற பல நல்ல காரியங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்னால ஆராஜா வந்து அதுக்கு அவருக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, முருகனோட அதிகமாக இருக்குது. ஆனால் வெளியிலேருந்து பார்க்குற நமக்கு வந்து ஏதோ ஒரு பயங்கரமான போட்டி அங்கே நடக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் கிடைத்தா கூட ஆராசாவுக்கான வாய்ப்புகள் அங்கே அதிகமாக இருக்குது என்பது என்னுடைய கருத்து.
முக்கியமாக அந்த ஊழல் குற்றச்சாட்டில் இருக்குது. 2G கூட இன்னும் ரிவைவ் ஆகியிருக்கு. அவங்களுடைய முறையீட்டு மனு வந்து நீதிமன்றம் ஏற்றிருக்கு. இவர் l murugan சொல்கிறாரு, இந்த தேர்தல் என்பது 2Gக்கா மோடிஜிக்கான்னு. இதெல்லாம் மக்கள்கிட்ட போய் சேருமா?
அதாவது எல்லா இஷ்யூஸும் ஒரு எலெக்ஷன் தாங்க, ஒரு எலெக்ஷனுக்கு மேலே அடுத்த எலெக்ஷன் தாங்காது. 2G issue வந்து எத்தனை எலெக்ஷன்ஸில் நீங்கள் எடுத்துன்னு போவீங்க? 11ல் எடுத்துன்னு போனீங்க, 14ல் எடுத்துன்னு போனீங்க, 16ல் எடுத்துன்னு போனீங்க. அவர் 17 18 ரிலீஸ் ஆகிட்டார் அதுலேருந்து. அப்புறம் 19ல் நீங்கள் அதை எடுத்து வெற்றி பெற முடிஞ்சதா? நீங்கள் பேசுனீங்க, வெற்றி பெற முடிஞ்சதா? நீங்கள் அப்பீலுக்கே போகல. அந்த கேஸை வந்து நீங்கள் விரைவுபடுத்தி நடத்தியிருந்தா உங்களால் நடத்திருக்க முடியும். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏன் நடத்தலை? எத்தனையோ கேஸ் இருக்குது நடத்தலை. நீங்கள் வந்து அவரை ஊழல் சொன்னீங்கன்னா உங்களை பார்த்து ஊழல் சொல்கிறதுக்கு பல விஷயங்கள் இருக்கு இல்லையா? எலக்ட்ரல் பாண்டில் இன்றைக்கி அவ்வளோ ஊழல் பண்ணிட்டு எலக்ட்ரல் பாண்டு தான் வெளிப்படைத்தன்மை கொண்டதுன்னு பிரதமர் பேசுகிறாரு. அவ்வளோ ஊழல் பண்ணிருக்காங்க எலக்ட்ரல் பாண்டில், மிரட்டிலாம் பணம் பறிச்சிருக்காங்க. அது வந்து வெளிப்படைத்தன்மை கொண்டதான், அது வந்து சிறப்பானதுன்னு ஒரு பிரைம் மினிஸ்டர் பேசுகிறாரு. அதாவது எலக்ட்ரல் பாண்டு ஊழல் மட்டுமல்ல, 7.5 லட்சம் கோடி சிஏஜி ஊழல் இருக்குது, அப்புறம் ரஃபேல் ஊழல் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இவங்களை பார்த்து பேசுறதுக்கு நிறைய ஊழல் இருக்குது, அதில் வந்து சந்தேகமே கிடையாது. அதனால் இவரை வந்து நீங்கள் ஊழல் சொன்னீங்கன்னா அவர் ஏற்கனவே கீழ்கோர்ட்டில் விடுதலை பெற்று விட்டார், மேல்கோர்ட்டில் வந்து நீங்கள் அப்பீலை வந்து டிலே பண்ணிட்டு நீங்கள் தான் டிலே பண்ணிட்டு இருக்கீங்க, அவருக்கு நீங்கள் தண்டனை வாங்கி தரல. அதனால் இந்த இஷ்யூவை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் எடுத்துன்னு போக முடியாது. அவர் வந்து விடுதலை பெற்ற நிலையில் இப்போ இருக்கார். எப்படி ஜெயலலிதா வந்து விடுதலை பெற்ற நிலையில் இறந்து போனதை வந்து அதிமுக காரங்க சொல்கிறாங்களோ அதே மாதிரி இப்போ விடுதலை பெற்ற நிலையில் இருக்கார். இன்னும் எந்த கோர்ட்டும் அவரை ஃபர்தராக தண்டிக்கல.
அப்போ தண்டிக்காத போது அவர் வந்து விடுதலை பெற்ற நிலையில் இருக்கும்போது நீங்கள் அந்த 2Gயை சொல்லி எப்படி ஓட்டு கேட்க முடியும்? அதனால் அவர் 2Gயை சொன்னார்னா அவர் வேற பல ஊழலை சொல்வார், எலக்ட்ரல் பாண்ட் ஊழல் சொல்வார், 7.5 லட்சம் கோடியை சொல்வார், அதெல்லாம் சொல்வார். அதனால் பாஜகவும் வந்து ஊழலுக்கு அப்பாற்பட்ட ஒரு இயக்கம்லாம் கிடையாது.
அதிமுகவுடைய ஓட்டில் முக்கியமாக அதிமுக ஒரு பலமான கட்சி நீலகிரியில், அது மறுக்க முடியாது.
இல்லை, அதான் நான் எல்லா தொகுதியிலையுமே சொல்கிறேன். அதாவது தமிழ்நாடு முழுக்க அதிமுகவுக்கு ஒரு செல்வாக்கு மிக்க கேண்டிடேட்டை அவங்க போடலை. அவங்க இப்போ வாங்குகிற ஓட்டெல்லாமே வந்து அந்த அந்த தொண்டர்கள் பலம், அந்த ரெட்டை இலை இருக்கிறதுனால ஓரளவுக்கு அனுதாபத்தில் போடுறது.
இளம் வேட்பாளர் லோகேஷ்.
அதான் அந்த லோகேஷ் தான் சொல்கிறேன் நான். அது இருக்கிறதுனால ஓரளவுக்கு அந்த ஓட்டுகள் கிடைக்கும். பட் அவர் வெற்றி பெற அளவுக்கு அவருக்கான வாய்ப்பு இல்லை. இப்போ உதாரணமாக சவுத் சென்னையில் சொன்னீங்கன்னா ஜெயவர்தனுக்கும் தமிழிசைக்குமே போட்டியாக மாறிடுமோன்னு களம் அப்படி இருக்குது. தமிழிசை பின்னாடி போயிடுவாங்களோன்னு இருக்குது. அந்த மாதிரி நம்ம வந்து பல இடங்களில் சொல்ல முடியல. ஜெயவர்தன்லாம் இங்கேயே போட்டி போட்டு அனுபவப்பட்டவர்னால அவங்க அப்பா ஜெயக்குமார் ஒர்க் பண்ணுறாங்க, admk கடுமையாக ஒர்க் பண்ணுறாங்க. சென்னையில் இருக்கிற எல்லா admk யும் சவுத் சென்னையில் தான் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ அவங்க வந்து ஜெயவர்தன் எப்படியும் வின் பண்ணுறதுக்காக வேலை செய்கிறாங்க. பட் அங்கே வந்து மற்ற தொகுதிகளில் admk அப்படி இல்லை. ஸோ இயல்பாகவே இருக்கிற ஒரு ஆதரவு இருக்குல்ல, அந்த ஆதரவு தான் அவங்களுக்கு கிடைக்குதே தவிர மற்றபடி அங்கே வந்து admk க்கு உண்டான ஒரு தொகுதியாக அது இல்லை, எக்ஸப்ட் 2014 தவிர.
யாரோட ஓட்டு பிரிப்பாங்க? யாரை ஓட்டு பிரிப்பாங்க அதிமுக நீலகிரிஸ்ல?
இல்லை, அதிமுக ஓட்டை யாரும் பிரிக்க முடியாது.
இல்ல அதிமுக யாரோட ஓட்டு பிரிப்பாங்க?
இல்லை, அதிமுக வந்து திமுகவுக்கு போகிற அந்த ஆன்டி மோடி ஓட்டு அல்லது ஆன்டி dmk ஓட்டெல்லாம் வந்து ரெண்டா மூணாக பிரியும்.
திமுக போற
சீமானும் அங்கே போட்டி போடுறாரு இல்லையா? ஸோ சீமானும் போட்டி போடும்போது கண்டிப்பாக அங்கே பிரியறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ மூணாக வந்து திமுகவுக்கு எதிரான ஓட்டு மூணாக பிரியும் போது திமுகவுக்கு தான் அட்வான்டேஜ் ஜாஸ்தியாக இருக்குது. ஆன்டி மோடி ஓட்டு முழுக்க வந்து திமுக வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, கொஞ்சம் வந்து சீமான் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம வந்து ஜாதிய ரீதியாக ரொம்ப அதிகமாக பேச வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு தொகுதியாக வந்து நீலகிரி இருக்குது. இந்த சவுத்துலலாம் வந்து ஜாதியை வச்சு இப்போ கன்னியாகுமரியோ அல்லது வந்து திருநெல்வேலியோ பேசினா ஜாதியை மட்டுமே மையப்படுத்தி பேச வேண்டியிருக்கும். பட் நீலகிரியை நம்ம அப்படி மையப்படுத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை. 3 தொகுதி சமவெளியில் இருக்கிறதுனால இங்கே வித்தியாசமான ஒரு விஷயங்கள் நடக்கும், 3 தொகுதி மலைப்பகுதியில் இருக்கிறதுனால அங்கே கொஞ்சம் வித்தியாசமான விஷயங்கள் இருக்கும். அதனால் ரெண்டுமே வந்து ஒரு வெவ்வேறு ஒரு பார்வையில் அந்த டைமென்ஷனில் அந்த தொகுதிகள்லாம் அமைஞ்சிருக்கிறதுனால அதற்கான பிரச்சார பாணியை வெவ்வேறு மாதிரியில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கீழே இருக்கிறவங்களோட பிரச்சனை வேறு மாதிரி இருக்கும், மலையில் இருக்கிறவங்களோட பிரச்சனை அங்கே ரப்பர் பிளான்ட், தேயிலை தோட்டம் போன்ற பல விஷயங்கள் அங்கே இருக்குது. மலை பயிர்கள், அதுக்கான மார்க்கெட்டிங் போன்ற விஷயங்கள், தண்ணி பிரச்சனை போன்ற பல விஷயங்கள் எல்லாமே, நிலச்சரிவு போன்ற பல விஷயங்கள், எலக்ட்ரிசிட்டி கொடுக்காத கிராமங்கள், எப்படியோ எலக்ட்ரிசிட்டி இருக்கும் சரியாக வராத கிராமங்கள், குடிநீர் கிடைக்காத கிராமங்கள்னு பல இது இருக்கும். அதோட பிரச்சனைகளே வேறு ஆக்சுவலாக மலைப்பகுதியில். ஸோ அதெல்லாம் வந்து இந்த திமுக ஆளுங்கட்சி திமுக இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த விதமான அதிருப்தியெல்லாம் கொஞ்சம் இருந்தால் கூட அந்த அதிருப்தியை தாண்டி பெண்களுக்கான சில வேலைகளை வந்து இவங்க பண்ணியிருக்கிறதுனால அந்த பெண்கள் ஓட்டி உங்களுக்கு பெரிய அளவுக்கு இந்த வாட்டி திமுகவுக்கு உதவி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால, ப்ளஸ் தலித் ஓட்டுகள், ப்ளஸ் வந்து சிறுபான்மையர் ஓட்டுகள் எல்லாரையும் சேர்த்து வச்சு வாங்கும்பொழுது கூட்டணியோட பலமும் இருக்கிறதுனால ஆராசாவுக்கான வெற்றி வாய்ப்பு ஒரு பர்சனாலிட்டி லெவலில் அவரும் பெரிய ஆளாக இருக்கிறதுனால ஆராசாவுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது என்பது என் கருத்து.
தென்காசி முக்கியமான தொகுதி. தென்காசியில் அதிமுக கூட்டணியில் dr krishnaswamy, பாஜக கூட்டணியில் டாக்டர் திரு john pandian அவங்க போட்டியிடுறாங்க. திமுகவும் முக்கியமான வேட்பாளரை நிறுத்தி வச்சிருக்காங்க. ராணி, யாருக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? முக்கியமாக தேவேந்திர குல வேளாளர் ஓட்டு பிரியறதுனால திமுகவுக்கு எளிதாக போயிருமா வெற்றி? தென்காசியை பொறுத்து
அதாவது தென்காசி தொகுதின்றது முதல்ல வந்து பாஜக சார்பில் அந்த ஜோகோன்னு ஒரு இது இருக்குது, இன்ஃபர்மேஷன் இது ஆஃபீஸ் இருக்குது, சாஃப்ட்வேர் ஆஃபீஸ் இருக்குது.
சாஃப்ட்வேர்
இந்த சாஃப்ட்வேர் ஆஃபீஸில் ஐயாசாமின்னு ஒருத்தர் இருந்தார். அவரை தான் அங்கே வந்து தயார் பண்ணியிருந்தாங்க bjp கேண்டிடேட்டாக. அவர் அங்கே ஒர்க் பண்ணியிருந்தார் கொஞ்ச நாள், ரொம்ப நாள். எப்படி முருகன் நீலகிரியில் வேலை செஞ்சாரோ அதே மாதிரி அவரும் கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருந்தார். ஆனால் கடைசி நிமிஷத்தில் இந்த தொகுதிகள் கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகள் கொடுக்கும்பொழுது ஐயாசாமியை கழட்டி விட்டு ஜான் பாண்டியனுக்கு அந்த தொகுதியை கொடுத்துட்டாங்க.
ஐயாசாமிக்கு கன்ஃபார்ம் பண்ணதுனால தான் கிருஷ்ணசாமி இந்த தொகுதி இல்லைன்னு அவங்க சொன்னாங்க. அதனால தான் அவர் அதிமுக கூட்டணிக்கே போனார்.
அது அதிமுக கூட்டணிக்கு அவர் போனதுக்கு இன்னொரு காரணம் வந்து அந்த 7 பிரிவுகள் தேவேந்திர குல வேளாளரை அதை வந்து பட்டியலேருந்து வெளியில் எடுக்கணும், பட்டியலினத்துலேருந்து வெளியில் எடுக்கணும்னு சொல்லி பல தடவை மோதி பார்த்தார் அவர். ஆக்சுவலாக எந்த விதமான ரெஸ்பான்ஸும் வந்து பாஜக இல்லை. அதனால தான் அவர் முக்கியமாக அந்த ஒரு காரணத்தை வச்சு தான் அவர் போனார். அவர் எங்கிட்டே அதான் சொன்னார். ஆக்சுவலாக அந்த காரணத்துக்காக தான் நாங்கள் போகிறேன், என்னை மதிக்கவே இல்லைன்னார் அவர். ஆக்சுவலாக என்னை மதிக்கவே இல்லை, ஒன்றும் கண்டுக்கவே இல்லை. நான் பல தடவை டெல்லி போனேன், பல தடவை அண்ணாமலைகிட்ட சொன்னேன், எதுவுமே கண்டுக்கவே இல்லை. இந்த 2 வருஷத்தில் கண்டிப்பாக பண்ணியிருக்கலாம், பண்ணவே இல்லை அப்படின்னார். பட் ஆனால் பட்டியலினத்துலேருந்து வெளியில் வரதா வேண்டாமான்றதை பற்றி அவங்களுக்குள்ளேயே 2 விதமான கருத்து இருக்குது தேவேந்திர குல வேளாளர் மத்தியிலேயே. ஆனால் தேவேந்திர குல வேளாளர் எல்லாருமே வந்து இந்துக்களாக இருக்காங்களான்னு சொல்ல முடியாது. அதில் வந்து தென்காசி தொகுதியிலேயே ஒரு 70,000 பேர் கிறிஸ்துவர்களாக மாறி இருக்காங்க. அவங்க டாமினண்ட்டாக இருக்காங்க, பட் கிறிஸ்துவர்களாக மாறி இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தேவேந்திர குல வேளாளர் வகுப்பை சேர்ந்தவங்க தான் எல்லாருமே. அங்கே போய் இசை மதியமான நாம் தமிழர் உட்பட எல்லாருமே தேவேந்திர குல வேளாளர் தான் அங்கே நிற்கிறாங்க ஆக்சுவலாக.
அவர் ஜான் பாண்டியன்
ஸோ ராணி சசிகுமார், ஜான் பாண்டியனும் அதுதான். ஸோ ஜான் பாண்டியனை பொறுத்த மட்டும் அவருக்கு வந்து பெரிய அளவுக்கு அவருடைய கட்சி வந்து ஒரு செல்வாக்கோடு அங்கே இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்போ புதிய தமிழகமாவது ஓரளவுக்கு அந்த ஏரியாவில் ஓட்டப்பிடாரத்தில் அவர் எம்எல்ஏவாக இருந்தார். அப்புறம் 2-3 தடவை போட்டி போட்டு தோல்வி, தென்காசி தொகுதியிலே பல தடவை போட்டி போட்டு தோல்வி அடைஞ்சிருக்காரு.
ரெண்டு தடவை எம்எல்ஏ இருக்கார்.
அங்கே இருக்கிற ஓட்டப்பிடாரத்துலேயும் தோல்வி அடைஞ்சிருக்காரு.
ரெண்டு தடவை எம்எல்ஏ இருக்கார்.
ஸோ அதனால் வந்து 2 தடவை எம்எல்ஏவாக இருந்திருக்காரு. ஒரு தடவை சுயேட்சையாகவே வந்து எம்எல்ஏவாக இருந்து வந்தார்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அவருக்கு வந்து ஒரு அந்த தொகுதி
ஜனதா கட்சி சின்னத்தில் முதல் தடவை, ஜனதா கட்சி சின்னத்தில் முதல் தடவை போட்டியிட்டு வென்றார்.
ஆமாம் இருந்தார். கொடியன்குளம் சம்பவத்துக்கு அப்புறம் ஒரு எம்எல்ஏ ஆனார் ஆக்சுவலாக. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ ஜெயலலிதா காலத்தில். ஸோ அப்படி இருக்கிறப்போ அவருக்கான ஒரு செல்வாக்கு அங்கே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம அது கிருஷ்ணசாமியை வந்து பொறுத்த மட்டும் ஜான் பாண்டியனும் கிருஷ்ணசாமியும் கம்பேர் பண்ணும்போது Krishnaswamy வந்து ஒரு டீசெண்டான கேண்டிடேட், நல்ல கேண்டிடேட்டு. அவர் தொகுதிக்கு வந்து டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணுவார். அவர் அந்த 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 அவருடைய சொந்த ஊர் கோயம்புத்தூர் இருந்தால் கூட அவர் பல ஆண்டுகளாக அந்த ஏரியாவில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கார் ஆக்சுவலாக வந்து. ஸோ அந்த ஏரியாவில் அந்த தேவேந்திர குல வேளாளரோட வளர்ச்சிக்காக அவர் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. பல்வேறு விதமான முன்னெடுப்புகளை பல கிராமங்களில் அவர் பண்ணுறாரு. ஆக்சுவலாக புதிய தமிழகம் ஓரளவுக்கு எல்லா கிராமங்கள்லையும் அந்த பகுதியில் கிளைகளோடு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அவங்க வந்து ஜாதி ரீதியாக அங்கே இருக்கிற முக்குலத்தோர்களுக்கு நேர் எதிராக இருந்தால் கூட கிருஷ்ணசாமியை பொறுத்த மட்டும் ஓரளவுக்கு ஒரு டீசெண்டான ஒரு பாலிடிக்ஸை பண்ணி, இந்த வெட்டுக்குத்து பாலிடிக்ஸ் இல்லாமல் ஒரு டீசெண்டான ஓரளவுக்கு பாலிடிக்ஸ் பண்ணுறார். இப்போ ஜான் பாண்டியனை கம்பேர் பண்ணும்போது அது வந்து ஓரளவுக்கு வேறு மாதிரி பாலிடிக்ஸாக இருக்கும். அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் அக்ரெசிவான பாலிடிக்ஸை வந்து John Pandian பண்ணுவார். அது வந்து இவர் அந்த மாதிரி கிருஷ்ணசாமி இது ஒரு ஜென்டில்மேன் பாலிடிக்ஸை அவர் பண்ணக்கூடிய இவர் டீசெண்டாக வந்து வாக்காளர்களை அணுகி ஓட்டு கேட்குறார். ஸோ அந்த மதிப்பு மரியாதை வந்து கிருஷ்ணசாமி மேலே இருக்குது. ஆனால் அவர் வந்து வின் பண்ணுற அளவுக்கு ஓட்டு வாங்குவாரா அப்படின்னா இங்கே தேவேந்திர குல வேளாளர் ஓட்டே பிரியுது. இவங்களுக்கு வந்து அதிமுக அங்கே ஒரு செல்வாக்காக இருக்குது. இங்கே தென்காசியில் அதிமுக செல்வாக்காக இருக்குது. நிச்சயமாக வந்து அவர் வந்து ரெட்டையிலையில் போட்டி போடுறாருன்றதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்.
ஆமாம் ஆமாம்,
கிருஷ்ணசாமி ரெட்டையிலையில் போட்டி போடுறாரு. ஸோ அது வந்து பெரிய அட்வான்டேஜ் அவருக்கு. ஆக்சுவலாக அவர் வந்து ஜான் பாண்டியனை பின்னுக்கு தள்ளிடுவார். ஜான் பாண்டியனை பின்னுக்கு தள்ளிடுவார் ரெட்டையில் இருக்கிறதுனால. அவர் தாமரை, John Pandian தாமரை. ஆனால் வந்து ஐயாசாமி போட்டி போட்டிருந்தாருன்னா பெரிய அளவில் பணம் செலவு பண்ணி வின் பண்ணியிருப்பார். ஜான் பாண்டியனுக்கு வந்து இமேஜே வந்து ஒரு மாதிரி இருக்குது அவருக்கு. அந்த ஏரியாவில் வந்து கிருஷ்ணசாமியா ஜான் பாண்டியனான அந்த தேவேந்திர குலத்தை கேட்கும்போது கிருஷ்ணசாமின்னு ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ இது மாதிரி இருக்கிறப்ப இசை மதிவாணன் அவர் ஒரு நாம் தமிழரில் ஒரு நல்ல கேண்டிடேட் போட்டிருக்காங்க. அவரும் ஒரு கணிசமான ஒரு 10% ஓட்டு வரையும் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த போட்டியில் வரும்பொழுது ஜான் பாண்டியனை மூணாவது இடத்துக்கு தள்ளிட்டு கிருஷ்ணசாமியும் ராணி ஸ்ரீகுமார், டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் அவங்க போட்டி போடுவாங்க. அவங்க ரெண்டு பேருக்கான போட்டியாக தான் அந்த களம் அமையுது. ஆக்சுவலாக தாமரை வந்து பின்னுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
நீங்க தேவேந்திர குல வேளாளரை பத்தி சொன்னீங்க.
மூணாவதாக
கணிசமான முக்குலத்தோர் வாக்குகள் இருக்கு. முக்குலத்தோர் வாக்குகளும் கணிசமான அதே தொகுதி.
அதான் சொல்ல வந்தேன். அந்த அந்த முக்குலத்தோர் ஓட்டை வாங்குறதெல்லாம் கட்சி பலம் முக்கியமான விஷயம். ஆக்சுவலாக கட்சி பலமும் கூட்டணி பலமும் யாருக்கு இருக்கோ அவங்க அந்த முக்குலத்தோர் ஓட்டை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த முக்குலத்தோருக்கான சாய்ஸ் வந்து போட்டி போடுறவங்க எல்லாருமே தேவேந்திர குலமாக இருக்கும் பொழுது முக்குலத்தோர் வந்து ஒரு கேஸ்ட் பேஸில் வந்து யாருக்கும் ஓட்டு போடுறதுக்கு விரும்ப மாட்டாங்க. ஆனால் கட்சி ரீதியாக பார்ப்பாங்க. அங்கே கட்சி ரீதியாக பார்க்கும்பொழுது திமுக செல்வாக்கா எல்லா இடங்களையும் கிளைகளோட திமுக செல்வாக்கா இருக்கும்பொழுது அவங்க ஒரு படித்த ஒரு கேண்டிடேட் அங்கே போட்டிருக்கும் பொழுது கட்சி ரீதியாக அதை முக்குலத்தோர் அணுகும் பொழுது திமுகவுக்கான வாக்குகள் முக்குலத்தோர் கண்டிப்பாக John Pandian போட மாட்டாங்க. முக்குலத்தோரில் கொஞ்சம் பேர் வந்து வேணால் கிருஷ்ணசாமிக்கு போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஏன்னா அதிமுகவுக்கு முக்குலத்தோர் வாக்குகள் தொடர்ந்து இருக்குல்ல
அதிமுக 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 முக்குலத்தோர்களும் இப்போ சரியான டேர்ம்ஸ்லேயே இல்லையே. அது இந்த தினகரன் சசிகலா விஷயத்தில் முக்குலத்தோர்கள் நேராக அதிமுகவுக்கு எதிராக தான் இருக்காங்க.
ஓபிஎஸ் விஷயத்தில்.
அதான் ஓபிஎஸ் விஷயத்தை சேர்த்து எதிராக தான் இருக்காங்க. அதனால் வந்து அதிமுகலேருந்தே முக்குலத்தோரை காலி பண்ண பார்க்குறாங்க பாஜகன்றது தானே முக்குலத்தோருடைய பிரச்சனையாக இருக்குது ஆக்சுவலாக. அப்போ முக்குலத்தோர் ஏற்கனவே வந்து பாஜகவோட நல்ல டேர்ம்ஸ்லேயே இல்லை அவங்க ஆக்சுவலாக. ஸோ அதனால் அவங்க வந்து இந்த வாட்டி ஜான் பாண்டியனுக்கும் போடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ அவங்க கொஞ்சம் பகுதி வந்து இவங்களுக்கு போட்டு கட்சி ரீதியாக பார்க்கும்போது அவங்க திமுகவுக்கு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தேவேந்திர குல வேளாளர் ஓட்டையும் வாங்குறாங்க, முக்குலத்தோர் ஓட்டையும் வாங்குறாங்க, அங்கே இருக்கிற மைனாரிட்டி ஓட்டையும் வாங்குறாங்க, வேறு பல இடைநிலை ஜாதிகள் ஓட்டையும் வாங்குவாங்க. சைவ பிள்ளைமார் அது இது நிறையா அங்கே இருக்காங்க. இடைநிலை ஓட்டு அவங்க கொஞ்சம் உயர் ஜாதிகள்லாம் வந்து கொஞ்சம் bjp சைடு ஜான் பாண்டியனுக்கு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் மற்றவங்கெல்லாம் வந்து இடைநிலை ஜாதியில் வேறு பல ஜாதிகள் அவங்கெல்லாம் வந்து ஓபிசிஸ்லாம் வந்து பெரும்பாலும் திமுக சைடுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அதனால் டாக்டர் ராணி ஸ்ரீகுமாருக்கு வந்து she stands better chance. அவங்களுக்கும் அவருக்கும் கிருஷ்ணசாமிக்குமான போட்டி பலமாக இருக்கிறத பார்க்குறோம். கேண்டிடேட் வைஸ் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணசாமி அனுபவப்பட்டவர், தொகுதியை நன்கு தெரிந்தவர், அவர் வின் பண்ணக்கூடிய தகுதி பெற்றவர் என்பது என்னுடைய கருத்து. ஆனால் வந்து எலக்ட்ரல் பாலிடிக்ஸில் அந்த அரித்மேட்டிக் வந்து அவருக்கு ஃபேவரபுளாக ஒர்க் பண்ணலை. அது வந்து டாக்டர் ராணி ஸ்ரீகுமாருக்கு சாதகமாக அது கட்சி திமுக என்கிற கட்சி அதனுடைய கூட்டணி பலம், அந்த ஜாதி பலம்ன்றது வந்து not only Devendra Kula Vellalar but also முக்குலத்தோரும் கொஞ்சம் கட்சி ரீதியாக பார்க்கும்போது, ஏன்னா அவங்களுக்கு வேறு சாய்ஸ் கிடையாது. ஸோ திமுகவுக்கு போடுவதற்கான அதிமுக வெறுப்பில் இருக்காங்க, அதிமுக மேலே பாஜக மேலேயும் வெறுப்பில் இருக்காங்க. அதனால் நேர திமுகவுக்கு போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் நல்ல வெற்றி கம்பத்தை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கிறார் என்பது என் கருத்து.
சரி, இந்த நிகழ்ச்சியில் கருத்துக்களை கூறிமைக்காக திரு பிரியன் மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.